நில்லுமா. யாருமா நீ? இங்க பாருமா, நாங்க சொல்றத தெளிவா கேட்டுக்கங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறமா அசலூர்காரங்க யாரையுமே எங்க ஊருக்குள்ள அனுமதிக்கிறது கிடையாது. அதே மாதிரி காப்பு கட்டுறதுக்கு முன்னாடி ஊருக்குள்ள வந்தவங்க வேப்பல திருவிழா முடியிற வரைக்கும் ஊரை விட்டு வெளியில போக முடியாது. இதான் எங்க ஊரோட சட்டம். அப்படி இருக்கிறப்ப உங்களை மட்டும் நான் எப்படி ஊருக்குள்ள அனுப்ப முடியும்? அதனால நீங்க வந்த வழியே திரும்பி போங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஆம், இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கனே.
இவள நான் ஏற்கனவே பார்த்திருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல.
ஒருவேளை இது அவங்களா இருக்குமோ? ஒரே குழப்பமா இருக்கே.
ஒருவேளை இது அவங்களா இருக்குமோ?
கண்டிப்பா அவங்களதான் இருக்கும். ஆம், நீங்க லாயர் கற்பகாம்பாள்ல?
லாயர் கற்பகாம்பாளா? அது யாரு? நீங்க யாரையோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் லாயரும் இல்ல, கற்பகாம்பாளும் இல்ல.
பார்க்க கற்பகாம்பாள் மாதிரியே இருக்காங்க, ஆனா இல்லைன்னு சொல்றாங்களே. இதை என்னால நம்ப முடியல. யார் மணி, எதுக்கு இங்க வந்திருக்க?
நான் இப்ப இந்த ஊருக்குள்ள போகணும். நீங்களாவது இந்த ஆளுகிட்ட எடுத்து சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாதுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றேன்ல.
ஊருக்குள்ள போக முடியாது.
கொம்பா, அமைதியாரு. அவங்க யாரு என்னன்னு நான் பேசிக்கிறேன். இத பாருமா, ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. அவங்க காப்பு கட்டினதுக்கு அப்புறம் வெளியூர்காரங்க யாரையும் இந்த ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. அதனால வெளியூர்ல இருக்கிறவங்க யாரும் இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது. இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களும் வெளியே போகவும் கூடாது. அதுதான் இந்த ஊரோட வழக்கம்.
இந்த ஊர்ல இருக்கிற அம்மனுக்கு தோஷம் இருக்கு. அதனால புது ஆளுங்க யாரையும் உள்ள விட முடியாது. அதையும் மீறி யாராவது உள்ள வந்தா அது தெய்வ குத்தம் ஆயிடும்.
என்னது, நான் புது ஆளா? நானும் இந்த ஊர்க்காரிதாங்க.
என்னது இந்த ஊரா? இதுக்கு முன்னாடி நான் இந்த பொண்ணை பார்த்ததே இல்லையே. இந்த ஊருன்னு சொல்லுது. என்னப்பா இது? நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நீ யாரையா பார்த்துருக்கியா அந்த பொண்ணை?
என்ன தர்மகர்த்தா,
ஏ மீனா,
ஐயா,
இந்த பொண்ணு எந்த ஊருன்னு சொல்லுது?
ஒருவேளை இந்த ஊரா இருப்பாளோ?
ஆனா இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை இந்த ஊருக்குள்ள வச்சு நான் பார்த்த மாதிரி ஞாபகமே இல்ல.
நீங்க சொல்றது சரிதாங்கய்யா. இதுக்கு முன்ன நானும் இந்த பொண்ணை இந்த ஊர்ல பார்த்தது இல்லையா.
நீங்க என்ன பார்த்திருக்கணுங்கிற அவசியம் இல்ல. ஆனா நான் இந்த ஊருக்குள்ள இப்ப வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏமா, நீ எதுக்காகம்மா இப்ப எங்க ஊருக்குள்ள வரணும்?
என்ன
ஏமா அழுகுற? ஐயா, ஏன் அழுகுதுன்னு தெரியலையே ஐயா.
இத பாருமா, இப்ப எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க? தர்மகர்த்தா ரொம்ப நியாயமா தானே கேள்வி கேட்டாரு. எதுவா இருந்தாலும் முதல்ல அழாம கண்ணீரை தொடச்சிட்டு பேசுமா.
செத்து போன செவந்தி என் தங்கச்சி. அவ முகத்தை நான் பார்க்கணும். இறந்து போன அவளை உள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஐயா, நான் கடைசியா அவளை ஒரு தடவை பார்க்கணுங்க ஐயா.
ஏமா, நீ சொல்றது நம்புற மாதிரியே இல்லையேம்மா. இப்படி ஒரு சொந்தம் இருக்குன்னு செம்மந்தி எங்க யாருக்கிட்டையும் சொன்னதே இல்லையேம்மா.
இத பாருங்க, இப்போ நீங்க மட்டும் என்ன ஊருக்குள்ள போகிறதுக்கு அனுமதிக்கலனா போலீஸ்ல மனு கொடுத்து நானும் செவ்வந்தியும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்கிறதுக்கான எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து என் தங்கச்சி செவ்வந்தியோட கடைசி காரியத்தை பண்ண விடாம தடுக்கிறீங்கன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிற மொத்த பேரையும் தூக்கி உள்ள ஜெயில வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஊருக்குள்ள வர வேண்டியதா இருக்கும். ஜாக்கிரதை.
ஐயா, என்னய்யா இந்த பொண்ணு இப்படி பேசுது?
ம், சரிம்மா, உள்ள வா.
ஐயா,
ம்.
இங்க பாருங்க, இறந்து போன என் தங்கச்சியோட 13வது நாள் காரியம் முடியற வரைக்கும் நான் இந்த ஊர்ல தான் இருப்பேன்.
அத்த, அந்த துர்கா இந்த பூஜையை பண்ணி முடிக்காதபடி நான் பக்காவா ஒரு பிளான் பண்ணிருக்கேன்.
என்ன பிளான்? வீணா, நீயும் ஒவ்வொரு தடவை ஏதோ பெருசா பண்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருக்க. ஆனா கடைசியில எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குதே.
அத்த, எத்தனை பிளான் ஃபிளாப் ஆனாலும் அவளை அழிக்கணும்ன்ற வெறி மட்டும் என் மனசுல இருந்து குறைய மாட்டேங்குது. இப்ப நான் சொல்ல போற விஷயத்த கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அத்த, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. வாங்க போலாம்.
அம்மா மாசாணி அம்மா, நான் பண்ண போற இந்த பரிகார பூஜை எல்லாத்தையும் எந்த குறையும் இல்லாம நான் நடத்தி முடிக்கணும். அதுக்கு நீயும் என் கௌரிக்கும் எனக்கும் எப்பயும் துணையா இருக்கணும்.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா தாயே.
அத்த, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது. இவ பரிகாரத்தை பண்ணி முடிக்கிறாளோ இல்லையோ, இந்த வேப்பல திருவிழாவை சாக்கா வச்சு இவ பாடையில போற மாதிரி எல்லா வேலையும் ஒவ்வொன்னா நடக்க போகுது.
நீ சொல்றதும் கரெக்டு தான். இந்த வாய்ப்பை விட்டா இதுக்கப்புறம் நமக்கு வேற சந்தர்ப்பம் கிடைக்காது. என் மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்ததோ அததான் இப்ப நீயும் சொல்ற. பொறுத்திருந்து பாரு.
பரிகார பூஜை ஆரம்பமாயிருச்சு. ஆணி செருப்பு அணியறதுக்கு முன்னாடி முறைப்படி துர்காவுக்கு செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப செய்யணும்.
பூசாரி, இதெல்லாம் அவசியம் பண்ணணுமா?
ஆமாங்க ஐயா, இல்லைன்னு தெய்வ குத்தமாயிடும். அறுபட்ட எலுமிச்சங்கனி இங்க இருக்கு. எல்லாரும் மனசார அந்த அம்மனை நினைச்சுக்கிட்டு துர்கா தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். வழக்கம் போல அருள் வாக்கு சொல்லக்கூடிய கௌரி மாலையை எடுத்து துர்கா கழுத்துல போட்டதும் அதுக்கப்புறம் ஆணி செருப்பு அணிஞ்சு பயணத்தை ஆரம்பிக்க முடியும். ஐயா, முதல்ல நீங்க வந்து பரிகாரத்தை ஆரம்பிங்க. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
கௌரிமா, இப்ப நீ ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம்
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
கௌரியம்மா, இந்த மாலையை எடுத்து போடுங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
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 ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
கௌரியம்மா, அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த ஆணி செருப்பை எடுத்து கொடுமா.
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி
பராசக்தி.
ஓம் சக்தி.
சக்தி.
துர்கா, என்ன ஆனாலும் எதை நினைச்சும் நீ கலங்காத. நாம கும்பிடுற மாசாணி அம்மா எல்லா வலியையும் தாங்குற தைரியத்தை உனக்கு கொடுப்பா. முகத்துல சிரிப்பை வச்சுக்கிட்டு மனசு முழுக்க அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த ஆணி செருப்பை போட்டுக்கிட்டு உன்னோட பரிகாரத்தை ஆரம்பி.
நிச்சயமா கௌரி, பரிகார பூஜையெல்லாம் முடிச்சு அம்மன் கோவிலோட நட திறக்கணும். இந்த வேப்பில திருவிழா நல்லபடியா நடக்கணும்.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
கௌரி, அந்த நாள்ல நாடியம்மனுக்கு பொற்சலை வடிச்சு கொடுத்து பூஜையை நிறைவேத்திய சின்னா மாதிரியே துர்கா இந்த முதல் பூஜைய நல்லபடியா முடிக்கணும்.
யாருமா அந்த சின்னால்? அவரு மாதிரி பூஜையை முடிக்கணும்னு நீங்க சொல்லும் போதே அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு தோணுது.
நாடியம்மனுடைய மிக தீவிரமான பக்தன்தான் சின்னா. தன்னுடைய முழு வாழ்க்கையையும் அந்த அம்மனுக்காகவே அர்ப்பணித்து வாழ்ந்த உன்னை போன்ற ஒரு அதிசய பிறவி. அந்த சின்னானுடைய குலதெய்வந்தான் நாடியம்மன். கானகத்தில் கற்சலையா கிடைச்ச நாடியம்மனுக்கு பொற்சில வடிச்சு கொடுத்தவன்தான் அந்த சின்னா. அவன் ஒரு சமயம் தன் ஊருக்கு வந்த துன்பத்தை நினைச்சு பெரும் குழப்பத்துல இருந்தான். தன்னுடைய குழப்பம் தீர அம்பிகையை நோக்கி தவம் இருந்தான். அப்பதான் அந்த அதிசயம் நடந்தது.
என்ன அதிசயமா?
அகிலம் காக்கும் அந்த அம்மன் கிட்ட மனம் உருகி வேண்டிக்கிட்டதுனால சின்னானுக்கு அன்னைக்கு இரவே அம்மன் கனவுல வந்தா.
என்னம்மா சொன்னாங்க?
அவனோட குழப்பம் தீர்றதுக்கு தனக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு அந்த அம்மனே அருள்வாக்கு கூறுனா. தனக்காக காப்பு கட்டிய பிறகு தரையில தான் படுக்கணும். காப்பு கட்டின நாள்ல இருந்து எனக்கு பூஜை முடியிற வரைக்கும் இந்த ஊர்ல யாரும் செக்க ஆட்டக்கூடாது, உலக்க சத்தம் கேட்கக்கூடாது. உன்னுடைய நிலத்துல விளைஞ்ச வரக அரிசிய மாலையா தொடுத்து முள்ளேந்திய பாதத்தோடும் முழு நம்பிக்கையோடும் என்னை தேடி வந்து என்னையால எனக்கு அபிஷேகம் செஞ்சு 9 விளக்க நீ ஏத்துனன்னா உன் மனசுல இருக்கிற குழப்பம் நீங்கி நீ தொட்ட காரியம் அனைத்தும் கைகூடும்னு அம்மன் கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டா. ஆனா சின்னா தன்னுடைய வேண்டுதலை நிறைவேத்த நிறைய தடைகள் வந்தது. ஏன் அவன் உயிருக்கே கூட ஆபத்து வந்தது. ஆனா அது எல்லாத்தையும் மீறி சின்னா தன்னுடைய வேண்டுதலை நிறைவேத்துனா.
கௌரி, இப்ப புரியுதா நான் எதுக்காக சின்னான உதாரணமா சொன்னேன்னு?
அம்மா, இப்ப சொல்லுங்கம்மா, என் துர்கா எப்படி இந்த பூஜையை முடிக்கணும், அதுக்கான ஐதீகம் என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க.
துர்கா இந்த சோதனையிலிருந்தும் ஊர் மக்கள் இந்த வேதனையிலிருந்து விடுபட அவ 4 அடுக்கு பூஜைகளை செய்யணும். முதல் கட்டமா தனது பாதத்துல ஆணி செருப்ப மாட்டிக்கிட்டு 20 படி ஏறி மேல இருக்கிற அந்த நாடி அம்மனுக்கு எண்ணெயால அபிஷேகம் பண்ணி 9 விளக்கையும் ஏத்தணும். அப்படி ஏத்துனா முதல் பூஜை நல்லபடியா முடியும்.
கம்பீர வனதுர்க்கையே ஜெய வீர ஜெய துர்க்கையே, காமாட்சி மீனாட்சி மகமாயியே, அங்காளி செங்காளி ஆகாளியே, தூங்காமணி விளக்கில் கனகோபம் காட்டுகிற சண்டி சாமுண்டி பகவதி தாயே, கருணாகவள்ளியே சிவனாக செல்வியே, அறமலர் நாயகி அதர்வனக்காளியே, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி.
அத்த, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவ துடிச்சு துடிச்சு சாக போறா. அதை விட ஒரு பெரிய ட்விஸ்ட் இவ கீழே இறங்கி போய் விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
வீணா, இன்னையோட இவ கதை முடிய போகுது. அவ துடிக்க போறத நம்ம ரெண்டு பேரும் பார்த்து ரசிக்கணும்.
அத்த, அங்க இருக்கிறது என்ன பாட்டில் இல்ல, லிக்விட் பாஸ்பரஸ் ஒரு 3 மடங்கு அந்த எண்ணெயில கலந்து வச்சிருக்கேன். ஹே துர்கா, இது ஒன்னும் விளக்கேத்துற எண்ணெய் கிடையாது. உன்னை சாகடிக்க போற லிக்விட் பாஸ்பரஸ். செத்து தொலை. அவ அதை எடுத்து விளக்குல ஊத்தி அந்த திரிய பத்த வைக்கும்போது அந்த நெருப்பு வெடிச்சு இந்த இடத்துலயே அவ துடிச்சு துடிச்சு சாக போறா.
அப்பாடா.
அதுக்காக தானே நானும் காத்துட்டு இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது வீணா, உண்மையிலேயே யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி நீ இந்த காரியத்தை சரியா பண்ணிருக்க.
ஆமா அத்தை, இவ செத்தே போனாலும் நம்ம தான் பண்ணோன்னு வெளியே தெரியக்கூடாது. அம்மன் தான் அவளை காவு வாங்கிட்டான்னு நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லுவோம். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி சம்பவம் ஊருக்குள்ள நடந்ததுனால துர்காவுக்கும் இப்படி ஆச்சுன்னா எல்லாரும் நம்பிடுவாங்கல்ல.
சூப்பர் வீணா, சூப்பர்.
ம்.
போறா போறா பாரு.
ஆ.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.